வணக்கம் மக்களே நம்ம சுற்றுச்சூழல் என்வாயன்மெண்ட்டை மாசுபடுத்திக்கிட்டே இருக்கும் குளோபல் வார்மிங் அதிகமாகிகிட்டே போகுது சுவாசிக்கிறதுக்கு நல்ல காத்து குடிக்கிறதுக்கு நல்ல தண்ணி நல்ல விவசாய பொருட்களை கொடுக்கக்கூடிய பூமி இதெல்லாம் அரிதாகிக்கிட்டே போகுது இதே ரேட்ல போச்சுன்னா டூ தௌசண்ட் டூ ஹண்ட்ரட்ல இந்த உலகம் நம்மளுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் என்பதை பிரதிபலிக்க கூடிய ஒரு திகில் கிளப்பக்கூடிய ஷார்ட் பிலம் அதத்தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம் அதுக்கு முன்னால் அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அப்போ தான் சுவாரஸ்யமான பதிவுகளையும் தகவல்களையும் நான் உங்களிடம் வந்து சேர்க்க முடியும் என்ன தீபா ரிஃப்ளெக்ஸில் நினைச்சிட்டிங்களா ஓகே இப்போ லெட்ஸ் கோ டு த ஷார்ட் ஃபிலிம் இக்கதை இரண்டாயிரத்தி அறுநூறாம் ஆண்டுக்கு மேல் உள்ள காலகட்டத்தில் நடப்பதுபோல் சித்தரிக்கப்பட்டுள்ளது அதனால் இப்போதுள்ள மக்களின் புரிதலுக்காக தற்போது பயன்பாட்டுள்ள வார்த்தைகளும் பெயர்களும் பயன்படுத்தப்பட்டுள்ளது பக்கத்துல இருக்கிற மெடிக்கல்ல போய் டிஃபன் வாங்கிட்டு வாங்க இவ்வளவு நேரமா

இன்னையில இருந்து ஒரு குடும்பத்துக்கு ஒரு லிட்டர் தண்ணி தானா அது நான் போறப்ப தீந்து போச்சு இருங்க போய் வாங்கிட்டு வரேன் என்ன சிரிப்பு நீங்க எல்லாம் காய்கறிகளோட அந்த नलத்தை அடிச்சு கட்டிடமா கட்டிட்டிங்க கொஞ்ச நஞ்சா இருந்த மருதை மண்ணி அடிச்சு வாஞ்சிட்டு போய்ட்டீங்க திங்க நல்ல காத்து கூட இல்ல அதனால ரப்பர் கொண்டுக்குள்ள ஆக்சிஜனை விட்டு பாதுகாக்கப்பட்ட விலங்கு மாதிரி வாழறோம் அது மட்டுமா நாங்க பிறந்ததுல இருந்து சாப்பாடு என்ன தெரியுமா இந்த மாத்திரை தான் இதத்தான் சாப்பிட்டு சாப்பிட்டு வாழ்ந்துட்டு இருக்கோம் இந்த மாத்திரை முழுங்கறதால பல வியாதிகள் வருது அத போக்கவும் இந்த மாத்திரையை தான் சாப்பிடுறோம் இப்படி மாத்திர மாத்திரையா சாப்பிட்டு சாப்பிட்டு மண்டையில இருக்கிற மயிரெல்லாம் கொட்டி போச்சியா எங்களுக்கு மட்டும் இல்ல இங்க வாழ்கிற எல்லாருக்கும் அது கூட பரவாயில்ல உடல்ல சத்து இல்லை அதனால கொழுத இல்ல உங்க சந்ததியே அழிய போகுது பணம் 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 பணத்தை சேர்த்து வச்சுட்டு போனீங்களே எதுக்கு அதை வச்சு லாக்க வைக்கிறதுக்கா உங்களால நூத்துக்கு எழுபது பேருக்கு குழந்தையே இல்ல ஒரு காலத்துல யாழி டைனோசர் எல்லாம் வாழ்ந்ததுன்னு சொல்லி நீங்க மியூசியத்துல வச்சிருந்தீங்க நாங்க ஆடு மாடு சிங்கம் புலி மரம் செடி கொடி காய்பழங்கள் எல்லாம் இருந்துச்சு நாங்க மியூசியத்துல வச்சிருக்கோம் போற போக்க பார்த்தா இன்னும் கொஞ்ச வருஷத்துல அதே மியூசியத்துல மனுஷன பொம்மையா செஞ்சு வச்சு இது ஒரு உயிரினம் பெயர் மனிதன் முக்கிய குறிப்பு ஆசையாலே ஆடு அறிஞ்சதுன்னு வேற ஏதாச்சும் விலங்கின வந்து ஆடும் போது எழுதி வச்சிரும் போல எனக்கு என்ன தோணுதுன்னா உலகம் பூரா உங்க காலத்துல வாழ்ந்த எல்லாருக்கும் உடம்பு பூரா நோய் இருந்திருக்கணும் அது ஒரு நோயில தெரியாமலே எல்லாரும் வாழ்ந்திருக்கீங்க இப்ப வாழ்ந்துகிட்டு இருக்கிற எல்லாருமே அவங்க முன்னோர்ல திட்டிக்கிட்டு தான் இருக்காங்க கடவுளு உங்களை திரும்பவும் படைக்கணும் நீங்க ஒவ்வொரு தடவை இந்த மாத்திரையை சாப்பிட போடலாம் நீங்க வேஸ்ட் பண்ண சாப்பாடு எல்லாம் ஞாபகத்துக்கு வரும் அரட்டம்ல தண்ணிய பக்கத்து வீட்டுல கடை கேட்டு நாக்கம் பங்கு போட்டு நிக்கும் போது நீங்க தண்ணிய வேஸ்ட் பண்ணது அப்ப தெரியும் எங்களுக்கு ஆயிரம் நோட்டு ரெண்டாயிரம் நோட்டு ஐயாயிரம் நோட்டு பெட்டி பெட்டியா சேர்த்து வச்சிருப்பீங்க இருக்கலாம் வர ஒரு லட்சா ரெண்டு லட்சம் பத்து லட்சம் இந்த உலகத்தின் கடைசி மரத்தையும் வெட்டினதுக்கு அப்புறம் கடைசி மீனையும் பிடிச்ச சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் மனிதனுக்கு தெரிய வரும் கரன்சி நோட்டை சாப்பிட முடியாது என்பது இதை சொல்ற ஒரு வார்னிங் பெல்லா தான் இருந்தது இல்லையா இந்த கிளிப்பிங் நம்ம செயல்பாடுகளை நம்ம மாற்றிக்கணும்னு சொல்ற இந்த சமூக விழிப்புணர்வை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க தொடர்ந்து சுவாரஸ்யமான பதிவுகளோடும் இனிய கதைகளோடும் பயணிக்க இந்த சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி வச்சிடுங்க மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது தீபா நன்றி வணக்கம்